இங்கே எழில் மாண்டிசோரி ஸ்கூலுக்கு அந்த விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் ஒரு இங்கே லைனுக்காக வெட்டியிருக்கீங்களா? அதுவே விழுந்துச்சா?
நேற்று லைட்டாக சாஞ்சிங்க சார் மரம்.
ஆஹா.
நேற்று நம்ம முழு அது இல்லை, முழு மரத்தில் நம்ம வந்து எடுக்க முடியாதுல்ல, சாஞ்சா நம்ம எடுக்கணும். ஏன்னா மரம் எடுக்க கஷ்டம் இல்லை. இன்னைக்கு சாஞ்சிச்சு எடுத்துட்டோம், அவ்வளோதான். காலைல தான் நமக்கு தகவல் வந்தது, உடனே வந்து எடுத்தோம்.
சரி சரி. முயற்சியிலேருந்து எவ்வளோ மரம் வெட்டியிருக்கீங்க?
நேற்றுலேருந்து ஒரு 6 மரம் இருக்கும் சார்.
6 மரம். சரி சரி. அது சின்னதா பெருசா?
எல்லாம் இதே சைஸ் தான், வேரோட சாஞ்சது இருக்குது.
ஆ
அப்புறம் நம்ம 52 ஒன்று இருக்குது, 52 வார்டு கவுன்சிலர் நேற்று ஃபோன் பண்ணார் நைட்டு ஒரு 8 மணிக்கு, அது எடுத்துருக்குறோம்.
ஆ. சரி, இப்போ என்ன மின் கம்பம் அதுவும் சேர்ந்து விழுந்திருக்கா இல்லாட்டி மரம்?
இல்லை இல்லை, மின் கம்பெல்லாம் வரல, எங்கேயும் அதெல்லாம் வரல சார்.
ஆ
மரம் விழுந்துருக்கு சார், மரம் சாஞ்சிருக்கும் லைட்டாக, அது மட்டும் எடுத்து விட்ருவோம்.
ஆ. ஏதாவது இங்கே கொஞ்சம் ரொம்ப நேரம் கரண்ட் இல்லாமல் இருந்துச்சு.
இப்போ நான் ஆஃப் பண்ணேன் சார், ஏன்னா வெட்டும் போது அசம்பாவிதம் எதுவும் ஆகக்கூடாதுல்ல, அதனால் இப்போ ஜஸ்ட்டு வெட்டினேன், ஆஃப் பண்ணல போட்டு விட்டுருந்தேன்.
ஆஹா. சரி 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 சரி. நேற்று இங்கே கூட ஏதோ EB transformer ஏதோ பிரச்சனையா?
இல்லை இல்லை, அது ஒரு வீட்டுக்கு போகல, டோட்டலாக காத்தடிக்கும் கொஞ்சம் ஆஃப் பண்ணுவாங்கல்ல, மரம் வந்துச்சுன்னா அதுக்கு ஒன்றே கொடுத்துட்டாங்களே.
ஆ. சரி சரி. ஓகே.
இப்போ நம்மளுக்கு சேர்மன் தகவல் சொன்னார், மண்டல தலைவர் காமராஜன் தகவல் சொன்னார், அதனால் வந்தோம், வேலையை முடிச்சுட்டு போயிட்டோம்.
ஆஹா. சரி சரி சரி. நல்லா செய்யுங்க.
Thank you sir.
நன்றி. சிடிஓ காலனி மெடோ விலாஸ் பகுதியில் இங்கே மின்சார வாரியத்திலிருந்து அன்பர்கள் வந்திருக்காங்க. மின் வடத்தின் ஒட்டி இருக்கக்கூடிய மரக்கிளைகளை எல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க.
Tambaram south 2 sir.
ஏய் வெட்றா.
<laughs>
இது மாதிரி அங்கேயும் ஒரு பெரிய மரத்தை வெட்டியிருக்காங்க. இங்கே சாலையோரம் மின் கம்பத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த மரத்தை கிளைகளை நான் வெட்டி கீழே போட்டிருக்காங்க. இங்கே சாலையில் கொஞ்சம் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இப்போ இந்த மரத்தை வெட்டி போட்டதெல்லாம் யார் எடுப்பாங்க?
தாம்பரம் நகராட்சி சார்.
அவங்ககிட்ட நீங்கள் சொல்லிடுவீங்களா இந்தந்த ஏரியாவில் போட்டிருக்கோன்னு சொல்லுவீங்க?
ஆமாம் சொல்லுவோம். ஆமாம் சொல்லுவோம்.
சரி, அவங்க நாளைக்கு வருவாங்களா?
வருவாங்க, நாளைக்கு தான் வருவாங்க. இதுக்கு வர மாட்டாங்க, காலையில் தான் வருவாங்க.
காலைல வருவாங்க.
ஆமாம்,
நன்றி சார்.
Okay sir.
நீங்கள் மின்சார வாரியத்துலேருந்து வர்றீங்களா?
ஆமாம் ஆமாம்.
மின் கம்பங்கள்லாம் சாஞ்சிருக்கா?
ஆ, சாஞ்சிருக்கு.
எவ்வளோ இடத்துல சாஞ்சிருக்கு?
ஒரு 5 இடம்.
அது எல்லாத்தையும் இந்த வாகனத்தை வச்சு நிறுத்திட்டீங்க.
ஆ, வாங்க, நிறுத்திட்டோம்.
அதே கம்பத்தை நிறுத்தினா போதும், புதுசாக மாற்ற வேண்டிய தேவையில்லை.
ஆ, நிறுத்தணும். ஆ, சாஞ்சது. ஆ, தேவை தேவை.
சரி, இது மாதிரி வேறு ஏதாவது பகுதியில் இது மாதிரி இருக்கா?
ஏற்கனவே செஞ்சுட்டோம். ஒரு அது என்ன சார், ஜோதி நகர்னு.
இதான் இந்த இடம் தான் சசிநகர் ஒண்டி தான் ஃபஸ்ட்டு.
சரி,
இதை தான் இப்போ பண்ணி வேறு எங்கேயும் இல்லை. இப்போ
இல்லை சார், அதுக்கு முன்னே செஞ்சு வச்சு கேட்குறாரு.
வேறு எங்கே நீங்கள் பண்ணீங்க?
ஜோதி நகர் ஒரு கம்பம் டேமேஜ் போல்.
ஜோதி நகர் வந்து டேமேஜ் கம்பவுண்ட் மாற்றோம்.
ஆ ஆ,
அது மாற்றினீங்களா?
ஆ, டேமேஜ் கம்பவுண்ட் மாற்றிருக்கிறோம்.
மாற்றி.
சரி
இப்போ அதில் டேமேஜ் அங்கே ஒன்று மாற்றிருக்கோம். இப்போ இது சாஞ்சி போன கம்பம் இப்போ நின்றுருங்க ஃபுல்லாக
ஆ, நிமித்திட்டு வரோம். இந்த வருஷம் சார்,
சரி
லைன் ஃபுல்லாக.
வருஷம்.
சரி. இந்த மாதிரி அதிக பாதிப்பு இல்லை? இல்லை,
இல்லை, ஒன்றும்
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லையா, இந்த அளவுக்கு பரவாயில்ல.
கொஞ்சம் தான் அது மாதிரி.
நல்லா ஒன்றும் பிரச்சனை, இந்த அளவுக்கு பிரச்சனை
சரி, இப்போ மக்கள் அங்கேருந்து புகார் சொன்னாங்களா அது மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு?
இல்லை இல்லை சார். நாங்களே இதெல்லாம் சாஞ்சி நாங்களே முடிவு பண்ணிச்சு.
இல்லை. இல்லை, நாங்களே.
இதெல்லாம் சாஞ்சி நிமித்தம் சொல்லி பண்ணிப்போம். மழைக்கு முன்னாடி நாங்களே இது வச்சுருக்கோம்.
இருந்திருக்கும்னு ஒரு
நாங்களே இல்லை.
நீங்களே வந்து பார்த்தது.
ஆ
ஆமாம் ஆமாம்.
சரி, நன்றி சார்.
சார்.
இங்கே சசிவர்தன் நகரில் ஒரு மின்கம்பம் சாஞ்சிருக்கு. அதை அவர்களே பார்த்து நிமித்திட்டு இருக்காங்க.
பொறுமை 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 பொறுமை, அவசரப்படாத. கையில கல்லு பாருங்க, கல்லு வைங்க. இருங்க, பண்ணிக்கலாம். நீங்க கல்லெல்லாம் எடுத்துட்டு வாங்க, கிட்ட வாங்க. கல்லு கிட்ட வராத, நீ மாட்டுங்க அதுக்குள்ள அவசரப்படுற. கல்லு பக்கத்துல வச்சுக்கிட்டு நிமிடங்களும் கல்லை தூக்குங்க. கம்பத்தை வெட்டி நீங்க அந்த கேப்ல போட்டு போடுங்க, அந்த கேப்ல.
லேசா லேசா சன்னமா பார்க்கணும். பாயிண்ட் பாயிண்டா போக சொல்லு. புள்ளி. பொறுமையா இருக்க மாட்டேன், பட்டு பட்டு.